ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். நம்ம இன்னைக்கு பார்க்க போற வீடியோ என்னன்னாக்க பொங்கல் கிளீனிங் தாங்க. ஸோ நம்ம இயர்லி ஒன்ஸ் நம்ம ஊர்ல எல்லாருமே பார்த்தோம்னாக்க வீடு ஃபுல்லா வந்து சுத்தம் பண்ணிட்டு வெளியே வந்து அந்த பித்தளை சாமான்லாம் இருக்கு இல்லையா, எல்லாத்தையும் கழுவி வெயில்ல கவுத்தெல்லாம் வச்சிருப்பாங்க. பட் நம்ம சென்னையில வந்து அந்த மாதிரிலாம் பெருசா பார்க்க முடியாது. ஆனா வருஷம் வருஷம் கிளீன் பண்றவங்க பண்ணிட்டே தான் இருக்காங்க. அந்த மாதிரி நான் வந்து ரொம்ப மொத்தமா என்னால எதுவுமே கிளீன் பண்ண முடியாது. ஸோ முடிஞ்ச அளவு எடுத்து கிளீன் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே கிளீன் பண்றேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் பூஜை ரூம்ல நிறைய பேப்பர்ஸ் எல்லாம் மடிச்சு மடிச்சு வச்சிருப்போம், விபூதி எல்லாம் கொடுத்ததெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி டிரா எல்லாத்தையுமே கிளீன் பண்ணிட்டு போட்டோ எல்லாத்தையுமே தொடச்சி வச்சுட்டு பொட்டெல்லாம் வச்சு பூஜை ரூமை கிளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா வந்து மற்ற ரூமுங்க எல்லாத்தையுமே நமக்கு எதெல்லாம் நம்ம ரொம்ப நாளா யூஸ் பண்ணாத பொருட்கள் அது எல்லாத்தையுமே கிளீன் பண்ணேன். ஆல்ரெடி நான் நடுவுலயே ரிப்பீட்டடா வந்து ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி எல்லாத்தையுமே ஆல்டேஷன் பண்ணி கிளீன் பண்ணிட்டு இருக்கிறதுனால எனக்கு இந்த கிளீனிங் ரொம்ப பெருசாலாம் இல்லை, ஓரளவுக்கு ரொம்ப ஈஸியா தான் இருந்துச்சு. ஸோ டஸ்ட்டுங்க தான் இருந்துச்சு, அதுங்களை மட்டும் தான் கிளீன் பண்ண வேண்டியதா இருக்கே தவிர ஏற கட்டுற வேலை எல்லாமே ஆல்ரெடி நான் ஃபுல்லாவே கிளீன் பண்ணி எதெல்லாம் தேவையில்லையோ அது எல்லாத்தையுமே கவர் போட்டு பேக் பண்ணி ஏற கட்டி வச்சிருந்தேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் கிளீன் பண்றது அப்படின்னும் போது குழந்தைய வச்சுட்டு பண்றது கொஞ்சம் ஈஸியா தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் லக்கிக்கு கொஞ்சம் இந்த டைம்ல உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால அது வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணி அவன் தூங்கும் போது மட்டுமே நான் அந்த ஒர்க் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பண்ணிட்டு வந்தேன். இது ஒரு நாள் எல்லாம் பண்ண முடியாது, ஒரு ரெண்டு மூணு நாள் இல்ல ஒரு வாரம் அந்த அளவுக்கு எடுத்து பண்ணணும்னா தான் நமக்கு கோல்டு, டஸ்ட் அலர்ஜி இதெல்லாம் இல்லாமயே இருக்கும். எதுக்கு பொங்கல் கிளீனிங் பண்ணணும் அப்படின்னாக்க, கண்டிப்பாங்க நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க எல்லாருமே வந்து சாணம் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா வந்து அது நோய் கிருமி எல்லாம் கிடையாது. ஆனா இப்போ வந்து பொங்கலுக்கு வருஷத்துல ஒரு வாட்டி சுண்ணாம்பு அடிப்பாங்க, பெயிண்ட் அடிப்பாங்கல்ல, சுண்ணாம்பு அடிப்பாங்க. வீடையே சுத்தம் பண்ணி தமிழர் திருநாளான பொங்கல் அன்னைக்கு வந்து ரொம்ப விசேஷமா வந்து அறுவடை பண்ணிட்டு செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆனா நம்ம அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம எந்த பொருளையுமே மேக்சிமம் தூக்கி போட முடியாது. ஆனா தலகாணிங்க எல்லாம் தூக்கி போடலாம். நம்ம ரிப்பீட்டடா ரெண்டு மூணு வருஷம்லாம் யூஸ் பண்றதுக்கு பதிலு ஒரு வருஷம் மட்டுமே கொஞ்சம் காஸ்ட் கம்மியா ஆஹ் வாங்கிக்கிட்டு அதை ஒரு வருஷம் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடலாம். அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து தேவை நமக்கு தேவை இல்லாத பொருட்கள் கண்டிப்பா மத்தவங்க யாருக்காவது தேவைப்படுங்க. இப்ப நம்ம ட்ரெஸ் எல்லாம் மொத்தமா எடுத்து அடுக்கி கிளீன் பண்ணும்போது நமக்கே நிறைய ஃபிட் ஆகாத ட்ரெஸ் இருக்கும். அதாவது மேக்சிமம் வந்து என்ன மாதிரி ஆளுக்கு எல்லாருக்குமே வந்து அது வந்து செட் ஆகாது. செட் ஆகாதுன்னா சைஸ் அமையாது. ட்ரெஸ் சூப்பரா இருக்கும், நான் கொஞ்சம் பெருத்துட்டு இருப்பேன், சைஸ் அமையாது. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அவங்க எல்லாருமே அந்த துணிங்க எல்லாத்தையுமே எடுத்து வச்சு நீங்க கிளீனா வச்சுக்கிட்டீங்கன்னா யாராவது துணி கேட்க வருவாங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம். நமக்கு பழசு, ஆனா அவங்களுக்கு அது புதுசா இருக்கும். எப்பவுமே வந்து இங்க எங்க பிளாட்ல வந்து டூ மந்த் ஒன்ஸ் யாராவது வந்து துணி கேட்பாங்க. நாங்க ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி வச்சோம்னாக்கா அதை கரெக்டா எடுத்துட்டு போயிடுவாங்க.
அவங்க என்ன அவங்களுக்கு வந்து கண்டிப்பா அந்த துணி ஏதாவது ஒரு வகையில யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து எப்பவுமே வந்து எல்லாத்தையுமே குப்பையில போட்டு எரிக்கணும் இல்ல குப்பையில தூக்கி போடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. எதெல்லாம் வேணாம்னு நினைக்கிறோமோ அது எல்லாத்தையுமே வந்து கிளீன் பண்ணி எடுத்து ஓரங்கட்டி வச்சோம்னா யாருக்காவது வேணுமா அப்படின்னு தேவைப்படுறவங்களுக்கு கொடுக்கலாம். சென்னையில நிறைய இடங்கள் வந்து இப்போ வந்து என்னன்னா நமக்கு பிடிக்காத, அதாவது நமக்கு பழசா இருக்கிற மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் பொருட்கள் எல்லாமே வந்து வைக்கிறதுக்கு நிறைய பாக்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. ஸோ அதுல வந்து நம்ம வச்சுட்டோம்னாக்க வேற யாராவது அதை எடுத்துப்பாங்க அவங்களுக்கு வேணும் அப்படின்னா. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து என்ன பண்ணேன்னா எதெல்லாம் தேவையில்லையோ அது எல்லாமே வந்து பால்கனில மொத்தமா கிளீன் பண்ணி கிளீன் பண்ணி கட்டி வச்சுட்டு மற்ற எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா கிளீன் பண்ண ஆரம்பிச்சேன். லக்கி தூங்கும் போது மட்டுமே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பண்ணேன். இன்னைக்கு வந்து வீடியோல நிறைய வந்து ஆஹ் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து வீடியோ எடுத்தது வந்து சாய். ஸோ வீடியோ வந்து ரொம்ப கிளியராகவே இருக்கும். ஏன்னா எங்க வீட்டுல, அதாவது கீழ் வீட்டுல சாய் குட்டின்னு ஒருத்தி இருக்கா. அவ வந்து வீடியோ நான் எப்படி எடுக்கணும்னு சொல்லி தந்தா அந்த அளவுக்கு அவ்வளவு அக்யூரேட்டா எடுப்பா. அவளுக்கு வீடியோ எடுக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? சில பேருக்கு சில விஷயங்கள் ரொம்ப பிடிக்கும்ன்ற மாதிரி அவளுக்கு வீடியோ எடுக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அவ வந்து எதெல்லாம் எடுக்கணும், எதை கான்செப்ட் எங்கிருந்து வியூ பண்ணி எடுக்கணும் அந்த அளவுக்கு வியூ பண்ணி எடுப்பா. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பொங்கலுக்கு அட்லீஸ்ட் வீடை ரொம்ப சுத்தம் பண்ணி கிளீனா பெருக்கி தொடச்சியாவது வச்சுக்கோங்க. போகி அன்னைக்கு பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்னாக்க சாம்பிராணி போட்டு வீடை ஃபுல்லா காட்டுங்க. அது வந்து என்னன்னாக்க நம்ம மனசுல இருந்து நமக்கு தேவையில்லாத எல்லா கெட்ட விஷயமும் போயிடுச்சு அப்படின்னு நினைச்சுக்கோங்க. வீடையே வந்து நல்லா நறுமணமா மாத்திட்டு அதுக்கப்புறமா குலதெய்வத்தை உட்காந்து வேண்டுங்க. ஸோ நாங்களும் ஓரளவுக்கு என்னால என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே கிளீன் பண்ணி முடிச்சுட்டேன். நாளைக்கு போகி செலிப்ரேஷனுக்கு சிம்பிளா காலையில எழுந்த உடனே குளிச்சு முடிச்சுட்டு குலதெய்வ வழிபாடு பண்ணிடுவேன். அதுக்கப்புறமா வந்து நான்வெஜ் எல்லாம் எடுத்து நாங்க போகிக்கு சமைப்போம். அதே மாதிரி வந்து பொங்கலுக்கும் வந்து நாங்க எங்களால என்ன முடியுமோ அது வந்து சூரிய பொங்கல்லாம் வைக்க மாட்டோம். சாதா பொங்கல் வீட்டுல வந்து கேஸ்லயே வச்சு அது பண்ணிப்போம். நிறைய பேருக்கு வந்து டெரஸ் இருக்கு, அதுக்கப்புறமா வெளியே இடம் இருக்கு, வச்சு வைக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பா சூரிய பொங்கல் வைங்க. ஏன்னா பொங்கலே நம்ம சூரிய ஆஹ் பகவானுக்கு நன்றி சொல்றதுக்காக தான் நம்ம செய்யறோம். ஸோ எப்பவுமே கிளீனிங் வந்து ஒருத்தரால மட்டும் கண்டிப்பா முடியவே முடியாதுங்க. அதாவது இப்ப நீங்க ரெண்டு பேர் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய பார்ட்னரை உதவி பண்ணும். அந்த மாதிரி என் ஹஸ்பண்ட் எப்பவுமே வந்து ஏதாவது ஒரு பெரிய வேலை செய்யும் போது கண்டிப்பா அவரும் வந்து ஹெல்ப் பண்ணுவாரு. அதாவது எப்படின்னாக்க நம்ம வீட்டுல நம்ம வாழறோங்க. ஸோ கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்துதாங்க எல்லா விஷயத்தையுமே பண்ணணும். ஸோ அந்த விஷயத்துல நாங்க ரெண்டு பேருமே புரிஞ்சுப்போம், ஈக்குவலைஸா பண்ணி போவோம். எனக்கு டஸ்ட் அலர்ஜி, அதுக்கப்புறமா இப்போ ஒற்றெல்லாம் அடிச்சா எனக்கு பிடிக்க ஆகாது. ஸோ அதனால அந்த வேலை எல்லாத்தையுமே அவர் கண் கவர் பண்ணிப்பாரு. அதை பெருக்கி அந்த இடத்துல மாப்பு போடுற வரையுமே அவர் பண்ணி கொடுத்துருவாரு. ஏன்னா டஸ்ட் பட்டு திரும்ப கோல்ட் ஆகி நம்ம தான் அவஸ்தைப்பட போறோம் அப்படின்ட்டு மற்ற இந்த பெருக்கிற வேலை, துடைக்கிற வேலை, ஏதாவது நார்மல் டேஸ்ல இருக்கிறது, அதுக்கப்புறமா வந்து துணி மடிக்கிறது, வீட்டை அல்டர் பண்றது, அந்த மாதிரி எல்லா வேலையுமே நான் எப்பவுமே பண்ணிப்பேன். அதே மாதிரி வந்து என்னென்ன நாளைக்கு நம்ம பண்ண போறோம் அப்படின்றத ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி நான் என்ன பண்ண போறோம் என்ன பண்ண போறோம்னு யோசிச்சு அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணி வச்சுப்போம். ஏன்னா நம்ம சாமி கும்பிடும் போது தான் தேங்காய் காணாம போயிடுவோம், அதுக்கப்புறமா பூ வாங்க மறந்துடுவோம், வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வாங்க மறந்துடுவோம். ஸோ அது எல்லாத்தையுமே முன்னாடியே யோசிச்சு வச்சுக்கிட்டு நம்ம அந்த டைம் போயிட்டு வாங்குறதுக்கு பதில் ஒரு நாள் முன்னாடி வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி நாங்கள் போகிக்கு பொங்கலுக்கு என்னென்ன தேவை, காய்கறி எல்லாம் என்ன வேணும், எப்போ வாங்கலாம், அது எல்லாத்தையுமே யோசிச்சு வைக்கிறோம். ஏன்னா பொங்கல் டைம்ல நம்ம போயிட்டு கடைக்கு போகணும்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண ஒரு பத்து ரூபாய் பொருள் கூட முப்பது ரூபாய் அப்படின்வாங்க. ஸோ அதனால ஒரு நாள் முன்னாடி நாள் இல்லை ரெண்டு நாள் முன்னாடி நம்ம பூசணிக்காய், அதுக்கப்புறமா வந்து சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, இது எல்லாமே நாட்டு காய்கறிங்க. இந்த காய்கறிங்க எல்லாமே ரெண்டு நாள் மூணு நாள் முன்னாடி கூட வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். நான் எல்லா ட்ரெஸ்ஸுமே எடுத்து போட்டு அது எல்லாமே எது நமக்கு செட் ஆகும், இதெல்லாம் செட் ஆகாது, எப்படி நம்ம கிளீன் பண்ணி வைக்கிறது, எதெல்லாம் மடிச்சு வைக்கலாம், எது வந்து யாருக்காவது கொடுத்துடலாம் அப்படின்ட்டு மொத்தத்தையுமே அவருடைய ட்ரெஸ், என்னுடைய ட்ரெஸ், லக்கியோடைய ட்ரெஸ் எல்லாத்தையுமே ஃபில்டர் பண்ணேன். மேக்சிமம் லக்கியோட ட்ரெஸ் இன்னும் நான் யாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணல. என்ன பண்ணிருக்கேன்னா அது எல்லாமே மூட்டை மூட்டையா அவனுக்கு செட் ஆகாதெல்லாம் கட்டி கட்டி ஆஹ் பரணையில வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி எடுத்து பத்திரமா வச்சிருக்கேன். மேபி இன்னும் கொஞ்ச நாள் வளர்ந்துட்ட பிறகு ஏதாவது பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ கிளீனிங் ஒர்க் ஓரளவுக்கு நைன்டி பர்சன்டேஜ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஏன்னா நான் ஆல்ரெடியே நான் க்ளீன் பண்ணி வச்சிருந்தேன். ஃபுல்லாவே வீடை வந்து ரெண்டு மூணு வாட்டி க்ளீன் பண்ணி வச்சிருந்தேன். ஆயுத பூஜைக்கு ஃபுல்லா எல்லா டோரையுமே தொடச்சி பட்டையெல்லாம் போட்டு வச்சிருந்தேன். திரும்பவும் இப்போ வந்து ஓரளவுக்கு சுத்தமாக க்ளீன் பண்ணி தொடச்சிக்கிட்டேன். பாத்ரூம் வந்து டூ வீக்ஸ் ஒன்ஸோ இல்லை வீக்லி ஒன்ஸோ ரெண்டு பாத்ரூமே நாங்கள் சுத்தமாக க்ளீன் பண்ணி கழுவி வச்சுப்போம். ஏன்னா நம்ம வீடு க்ளீன் பண்றோம் அப்படின்னா கம்பல்சரிங்க பாத்ரூமையும் சேர்த்துங்க. ஏன்னா வீடு பண்றோமோ பண்ணலையோ பாத்ரூம் சுத்தமாக இருந்தால் தான் நமக்கு நோய் எதுவும் வராமல் இருக்கும். ஸோ ஓகே, pongal cleaning ஓவருங்க. நீங்க எப்படி க்ளீன் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you, bye bye.